வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாமகவினுடைய ஆதரவாளரா சாட்டை துரைமுருகன் என்கிற இந்த கேள்வி என்பது தற்போது பெருமளவுல எழத் தொடங்கியிருக்கின்றது. இந்த கேள்வி எழுவதற்கான அவசியம் என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியினுடைய பிரமுகரா இருக்கிறாரு. அவர்களை கட்சி சார்ந்து ஒரு வலையொலியுமே இயக்கிட்டு இருக்கிறார். அவர் அவருடைய வலையொலியில பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் குறித்து பதிவேற்றம் செய்திருக்கக்கூடிய ஒரு காணொலி தான் இந்த கேள்வியை எழச் செய்திருக்கின்றது. அந்த காணொலி பதிவேற்றம் செய்வதற்கான அவசியம் என்னன்னு பார்த்தோம்னாக்க, கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பாமகவினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்களுடைய அகவை தினம். அன்றைய தினத்துல ஒரு பொதுக்கூட்டம் என்பது ஏற்பாடு செய்யப்படுகின்றது, ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்படுகின்றது. அதுல ஐயா அவர்கள் தலைமை இருக்கிறாங்க. அப்ப இன்னும் இந்த இனத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கவில்லையே என்கிற பெரும் கோபத்தோடு வெகுண்டெழுந்து போயிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் முதல்வர் அவர்களை பார்த்து பல்வேறு கேள்விகளை அடுக்கடுக்கா முன்வைக்கிறாங்க. இடஒதுக்கீடு என்பது உங்கள் வீட்டு சொத்தா, ஏன் இன்னும் கொடுக்காம இருக்கிறீங்க? உங்கள்கிட்ட வந்து நான் கெஞ்சிக்கிட்டு இருக்கணுமா? எத்தனை முறை வந்து கேட்கறது? எனக்கு அவமானமா இருக்குது. இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி விவகாரம், இதை நீங்களே கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஐயா அவர்கள் பேசிய அந்த வார்த்தைகள், அந்த காணொலிகள் எல்லாமே பெருமளவுல அரசியல் வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்துது. இதனை சார்ந்துதான் ஐயா அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த காணொலியை சார்ந்து, இந்த விடயத்தை சார்ந்துதான் பாமகவிற்கு ஆதரவாக சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலியை பதிவு செஞ்சிருக்கிறார். ஐயா அவர்கள் வந்து சமூக நீதியினுடைய போராளி, எத்தனை ஆண்டு காலமா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, எத்தனை பல போராட்டங்களை நடத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஐயா அவர்களையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் புகழ்ந்து சாட்டை துரைமுருகன் அவர்கள் காணொலியை வெளியிட்டிருந்தார். இந்த காணொலியை பலரும் இணையதளத்துல பதிவேற்றம் செய்திருந்தாங்க, பகிர்ந்தாங்க. பல்வேறு கேள்விகள்லாம் எழ தொடங்கியிருந்தது. இந்த காணொலியை பதிவேற்றம் செய்வதற்கான அவசியம் என்ன, சாட்டை துரைமுருகனுடைய நோக்கம் என்ன, பாமகவை புகழறாரா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் எல்லாமே எழ தொடங்கியது. நிறைய பேர் அந்த காணொலியை, அதாவது சாட்டை துரைமுருகன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய காணொலியை ஷார்ட்ஸா ரீல்ஸ் எல்லாம் கன்வெர்ட் பண்ணிட்டு இணையதளத்துல பரவ செய்தாங்க. இப்போ ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, பாமகவினுடைய அனுதாபியாக, பாமகவினுடைய ஆதரவாளர் என்பதையும் தாண்டி, அதாவது ஆதரவாளராக இருப்பாரோ என்பதையும் தாண்டி பாமகவினுடைய முதற்கட்ட பொறுப்பாளர் போன்ற சாட்டை துரைமுருகன் அந்த காணொலியை பதிவு செஞ்சிருந்தார். இது சரியா தவறா என்கிற விடயத்தை முழுமையா இன்னொரு முறை நாம அலசி ஆராய வேண்டியது இருக்கின்றது. என்னன்னா, பலரினுடைய இகழ்தலை விட சிலரினுடைய புகழ்தல் ஆபத்தானது, நயவஞ்சகமானது என்பதை நாம் முழுமையாக உணர வேண்டும். காரணம் என்னன்னாக்க, இத்தனை ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய வரலாறை புரட்டி பார்க்கணும். என்னன்னா, எந்த ஒரு இடத்துலயுமே பாமகவோடு கைகோர்த்து நின்னது கிடையாது. ஆனா மேடையில பேசுவாங்க, அது வேற. முன்னால மேடையில பேசிட்டு பாமகவை புகழ்ந்துட்டு பின்னால இகழ்வாங்க. அதற்கு பல்வேறு ஆதாரங்கள் இருக்குது. அவ்வப்போது நம்ம பதிவேற்றமே செஞ்சிருக்கிறோம். ஏன் நாம் தமிழ் கட்சியினுடைய வேட்பாளர் தருமபுரியினுடைய நாடாளுமன்ற நாடாளுமன்ற தொகுதியில நின்னாங்களா அந்த அம்மா அபிநயா, எவ்வளவு ஒரு ஆனந்த புன் புன்சிரிப்பு, அப்படியே உடலெல்லாம் பூரிச்சு போயிட்டு உள்ளமெல்லாம் அப்படியே பெரும் ஆனந்தத்தோடு ஐயோ நான் தோக்கடிச்சிட்டேனே தோக்கடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கு எவ்வளவு விளக்கம் கொடுத்தாங்க. அப்படி பேசினா அவங்களே போயிட்டு ஐயா தான் எனக்கு குருன்னு சொல்லிட்டு வன்னிய சமுதாய மக்கள் வாழக்கூடிய பகுதியில போயிட்டு ஓட்டு கேட்டாங்க. இதுதான் இவர்களுடைய அரசியல். இதுக்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். ஒரு காணொலியை பதிவு செய்யறாங்கன்னா சும்மாலாம் பதிவு செய்ய மாட்டாங்க. அதுக்கு பின்னாடி பல்வேறு விடயங்கள் இருக்கும். நேரடியா திரு ஸ்டாலின் அவர்களை இந்த விவகாரத்துல எதிர்த்து சாட்டை துரைமுருகனால் பேச முடியாத காரணத்தினால்தான் ஐயா அவர்களை புகழ்வது போல புகழ்ந்து, மருத்துவர் அன்புமணி அவர்களை புகழ்வது போல புகழ்ந்து அவர்களுடைய அந்த கேள்வியை அந்த இடையில சொருனாங்க. முழுமையா அந்த காணொலியை பார்த்தா உள்ளார்ந்து பார்த்தா புரியும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் பலரினுடைய இகழ்தலை விட சிலரினுடைய புகழ்தல் ஆபத்தான நாம சொல்றோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சி எத்தனை ஆண்டு காலமா பல்வேறு போராட்டங்களை நடத்திருக்குது. ஏதாவது ஒரு போராட்டத்துல சமூக நீதி போராட்டமா இருக்கட்டும், சாதிவாரி கணக்கு போராட்டமா இருக்கட்டும், ஏன் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடு வேண்டி சென்னையில் ஒரு போராட்டம் பண்ணாங்களே, அப்ப உண்மையிலே நீங்க ஐயா மீது பாசம் வச்சிருந்தா திரு சீமான் அவர்களோ அவர்கள் கட்சியை சார்ந்திருப்பவர் யார் வேணும், ஐயா அவர்கள் வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் பண்றாங்க, நான் ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு வந்து நின்னீங்களா? உங்களுடைய கொடி பிடிச்சிட்டு யாராவது நின்னீங்களான்னா கிடையாது. அது மட்டும் கிடையாது, மாவீரன் திரு காடுவெட்டி குரு அவர்களுடைய இறந்ததற்கு பின்பாக அவருடைய நினைவு மண்டபத்திற்கோ அவருடைய இறுதி அஞ்சலி நடத்தப்பட்ட அந்த இடத்திற்கோ சென்று நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானோ அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாராவது போயிட்டு ஒரு மரியாதை செலுத்திருப்பாங்க, ஒரு மாலை போட்டிருப்பாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது. அதையும் தாண்டி இன்னொரு விடயம் இருக்குது. என்ன அப்படின்னா, இவங்க சமூக நீதினு பேசுறாங்க, இடஒதுக்கீடுன்னு பேசுறாங்கல்ல, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருபத்தோரு பேரு எண்பதுகள்ல உயிர் நீத்தார்கள் இடஒதுக்கீட்டு போராட்டத்தினால். எண்பத்தி ஒன்பதுல உயிர் நீக்காங்க, எண்பத்தி ஏழு போராட்டத்துல. அப்ப அந்த போராட்டம் இத்தனை ஆண்டு காலம் கடந்த பின்பும் செப்டம்பர் பதினேழுல இடஒதுக்கீடு தியாகிகள் தின நாளா அனுசரிக்கப்படுகின்றது. ஏதேனும் ஒரு ஆண்டாவது நாம் தமிழ் கட்சியினுடைய அலுவலகத்திலேயோ அல்லது சீமான் அவர்களுடைய இல்லத்திலேயோ அந்த இருபத்தோரு தியாகிகளினுடைய புகைப்படத்தை வைத்தோ உருவப்படத்தை வைத்தோ ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தியோ அல்லது ஒரு மாலை அணிவித்தோ அஞ்சலி செலுத்திருப்பாங்களான்னு கேட்டா கிடையாது. இதையும் தாண்டி அவர்களுக்கு பல்வேறு இடங்கள்ல நினைவிடங்கள் இருக்கின்றது, நினைவு மண்டபம் இருக்கிறது, நினைவு தூண் இருக்குது. ஏதாவது ஒரு முறையாவது வந்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்திருப்பாங்கன்னு கேட்டா அதுவும் கிடையாது. வன்னிய சமுதாயத்தை சார்ந்த பெண் பிள்ளைகள் நயவஞ்சக கொடூர்களால் கொல்லப்பட்ட போது இதே சீமான் வந்து பேசினாரா? நவீனா வீட்டுக்கு வந்தாரா? திலகவதி வீட்டுக்கு வந்தாரா? புஷ்பலதா வீட்டுக்கு வந்தாரா? பல்வேறு இளைஞர்கள் கொல்லப்பட்டார்களா? அப்ப வந்தாரா? காட்டூர் காளி இல்லத்திற்கு வந்தாரா? கண்ணன் அவர்களுடைய இல்லத்திற்கு வந்தாரா?
சொல்லுங்க? எதுவுமே கிடையாது. காரைக்கால் தேவமணி அவர்களுடைய இல்லத்துக்கு வந்தாரா? எதுவும் கிடையாது. எதுவும் இல்லாமல் ஐயாவை புகழ்ந்து பேசிவிட்டால், அண்ணனை புகழ்ந்து பேசிவிட்டால் இந்த இளையோர் கூட்டத்தினுடைய வாக்கினை நாம் கவர முடியும் என்கிற எண்ணத்தினால் தான் இத்தகைய காணொலிகளை வெளியிடுகிறார்கள். ஏத்திர seeman அவர்கள் பேசல, சேலத்துல பேசல, ஒத்த சீட்டுக்கு ரெண்டு சீட்டுக்கும் நீங்க போய் தொங்கிட்டு இருக்கிறீங்க, நீங்க என்னடா இங்க வந்து பேசுறீங்கன்னு பாமகவினுடைய பிரமுகர்கள் பொறுப்பாளர்களை பார்த்து பேசினார் சேலத்துல. அதெல்லாம் எப்படி மறந்துட முடியும்? இவர்களுடைய நோக்கம் என்ன? இவருடைய எண்ணம் என்ன? இவருடைய அரசியல் என்ன? நேரடியாக பாமகவினுடைய தொண்டர்களை பிரிக்க முடியாது. இப்படியான சில வார்த்தைகளை பேசிதான் பிரிக்க முடியும் என்பதன் அடிப்படையில தான் இத்தகைய காணொலிகளை வெளியிடுறாங்க. சரி, ஒன்னும் இல்லை, பாமக நாளைக்கு போராட்டத்தை அறிவிக்குது. சாட்டை துரைமுருகனோ seeman அவர்களோ வந்து ஐயா நான் இருக்கிறேன் ஐயா போராட்டத்துக்கு வாங்க ஐயா, நானும் உங்க கூட சிறைக்கு வரேன்னு வருவாங்களா? அந்த பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. இங்கு அரசியல் மிக பெரியது, அதில் இருக்கக்கூடிய அரசியல் இன்னும் மிக பெரியது. அதை நம்முடைய பாட்டாளி உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம அந்த காணொலியை பகிர்வதால் தவறான்னு கேட்டா அப்படி சொல்ல முடியாது, அவர்களுடைய சுய விருப்பம். ஆனால் இவர்களுடைய உள்ளார்ந்த விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் தமிழ் கட்சியினுடைய உள்ளார்ந்த விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய புகழ்தல் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்தை தரும். நம்ம பல்வேறு இடத்துல பார்த்தோம். அதெல்லாம் விக்கிரவாண்டி தேர்தல் காலத்துல பார்த்தோம் தெரிஞ்சிருக்கும். நிறைய இடத்துல நிறைய இடத்துல வன்னிய சமுதாயத்தினுடைய அடுத்த தலைமுறை வாக்காளர்கள் அவர்கள் பக்கம் ஈர்க்கக்கூடிய செயல்பாடுகளை முன்னெடுத்திருக்கிறாங்க. இது மிகப்பெரிய அளவுல ஒரு மைனஸ் பாயிண்டா அமையும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இன்னைக்கு எத்தனையோ பேர் வருவாங்க போவாங்க, அவர்களெல்லாம் நம்மளுடைய வாக்கினை அடிப்படையாக வைத்துதான் இத்தகைய செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சாட்டை துரைமுருகன் சும்மாலாம் ஒன்னும் இந்த காணொலியை பதிவு செய்யல. பல்வேறு காரணங்கள் இருக்கிறது, பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. அவன் பதிவு பண்ணா படையாச்சி பத்து பேர் வருவாங்க, வன்னிய சமுதாயத்தை சார்ந்த பத்து பேர் நமக்கு ஆதரவா இருப்பாங்க. நமக்கு ஏதாவது ஒரு இஷ்யூனா அவர்களுடைய குரல் ஓரளவுக்கு வரும்னு நினைக்கிறாங்க. ஆனா இன்னொரு விஷயமும், நம்ம பசங்களும் ரொம்ப ஷார்ப்பு. நான் பகிர்வேன், டவுன்லோட் பண்ணுவேன், ஸ்டேட்டஸ் கூட வைப்பேன், ஆனா உனக்கு ஓட்டு போட்டுட மாட்டேன்றதுல தெளிவா இருக்கிறாங்க. அதுல நம்ம பசங்களை சுத்தமா குறை சொல்ல முடியாது. அதுல மிக தெளிவாக இருக்கிறார்கள். இருப்பினும் இன்னும் கூடுதல் தெரிவு எல்லாருக்கும் இருக்க வேண்டும். அதை நாம் தான் கொண்டு போய் சேர்க்கணும். நாம் தமிழர் கட்சி என்பது நமக்கான சார்போ அல்லது ஆதரவோ கிடையாது. அதுவும் அரசியல் கட்சி, அவ்வளவுதான். நமக்கு நாம் தான், நமக்கு ஐயா சின்னையா அவ்வளவுதான் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.